தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமா, ஏன் உலக சினிமாலே வந்து வேற லெவல். 6 நாளில் 6000 கோடி சம்பாரிச்ச புஷ்பா 2ஓட ஹீரோ அல்லு அர்ஜுன் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அவர் எதுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட படத்தோட முதல் நாள் டெலிவரி அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து வந்திருக்காரு. அவர் சொல்லாமல் கொள்ளாமல் வந்ததுனால கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பேர் வந்து ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கி அங்கே ஒரு பெண் வந்து பலியாயிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவை உலுக்கி போகிற அளவுக்கு மிகப்பெரிய விஷயமா மாறுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை நார்மலாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அல்லு அர்ஜுனே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு, அதாவது அந்த பொண்ணோட வீட்டுக்கு 25 லட்சத்தை வந்து கொடுத்தாரு. அது கன்வின்ஸ் ஆகி சாதாரணமாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த போலீஸ்காரங்க சும்மா இல்லாமல் இவர் எப்படியாவது தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அல்லு அர்ஜுனை நேற்று அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் படம் மட வேணா பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் பயங்கரமாக வைரல் ஆச்சு. இதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து அல்லு அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணதை தாண்டி எப்படியாவது அல்லு அர்ஜுனை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி பல கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. போலீஸ்காரங்க மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கும் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நேற்று நைட்டு வந்து அல்லு அர்ஜுனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வெள்ளிக்கிழமை ஈவினிங் அவர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா 2 நாள் சிறையில் வச்சு அதோட மண்டே தான் விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருந்து நம்ம அல்லு அர்ஜுனோட கேஸ். இதை தாண்டி இவர் எப்படி ரிலீஸ் பண்ணப்பட்டார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழும்பலாம். அந்த மாதிரி காரணத்தை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து எல்லா விஷயமும் தெளிவாக சொல்ல போகிறோமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நாங்கள் பாதி தான் சொல்லுவோம், நீங்கள் முக்கால்வாசி போய் தெரிஞ்சுக்கோங்க. அந்த பெண், அதாவது இறந்த பெண்ணோட வீட்டார் வந்து சொல்லியிருக்காங்க, அல்லு அர்ஜுனுக்கும் இந்த மரணத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க, தேவையில்லாமல் வந்து அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவர் கொடுத்த வாக்குமூலத்தை காரணமாக அல்லு அர்ஜுனை நேற்று நைட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி அல்லு அர்ஜுனோட ஃபேன்ஸ் எல்லாமே ஃபோர்ஸ் பண்ணதுனால இது மிகப்பெரிய நேஷனல் இஷ்யூ ஆகிடும்னு சொல்லி இந்த ஒரு சம்பவத்தை சமூக வலைத்தளங்களை இப்போ வைரலாக பேசிட்டு இருக்காங்க. அல்லு அர்ஜுன் ரிலீஸ் ஆன இப்போ வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அவரோட பையன் வந்து எகிரி வந்து அவரை கட்டி அணைக்கிறதும் அவங்க மனைவி வந்து முத்தம் கொடுக்கறதும் சொல்லி வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லு அர்ஜுன் அந்த பெண்ணோட வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே என் லைஃப் டைம் ஃபுல்லாக, அதாவது அவங்க லைஃப் டைம் ஃபுல்லாக பண்ணுவேன்னு சொல்லி வாக்கும் அளிச்சிருக்காரு. இந்த வீடியோ பற்றி நீங்கள் நினைக்கின்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.